எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு என்னோட வணக்கம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னோடு வணக்கம் இந்த விழாக்கு என்ன ஒரு சகோதரியா நினைச்சு அழைத்த வன்னியரசர் அவர்களுக்கும் அண்ணா திருமா அவர்களுக்கும் கட்சியின் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழால கலந்துக்க முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு முதல்ல அண்ணா திருமா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாரும் உங்களை வாழ்த்தின மாதிரி நானும் வாழ்த்துறேன் நீங்க என்ன பல்லாண்டு நூறாண்டு காலம் சிறப்பா மக்கள் சேவை பண்ணி நீங்க வாழணும் அண்ட் ஹாப்பி பர்த்டே அண்ணா ஸோ த ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் இஸ் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் நான் அண்ணாவை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்த்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக காட்சி ஒரு விழால அண்ணாவை அங்கே மீட் பண்ணேன் அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியல பட் இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன் அவரை பேட்டி எடுக்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிது அவர் வந்து கெஸ்டா உட்கார்ந்தாரு நான் போனேன் பார்த்த உடனே அவரோட தோற்றம் எனக்கு வந்து என்னோட அண்ணாவை பார்த்த மாதிரி இருந்தது அது அது எப்படி சொல்லறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு இது ஒரு ரொம்ப பர்சனல்லான ஒரு கனெக்ஷன் என்னன்னா நாங்க அஞ்சு பெண்கள் வீட்டுல அஞ்சு எனக்கு நாலு அக்கா ஒரு அண்ணா அண்ணா இப்ப இல்ல அப்ப எனக்கு அண்ணாவை பார்த்த உடனே என்னோட அண்ணா முன்னாடி வந்து உட்காண்ண மாதிரி இருந்தது நான் டக்குன்னு கேட்டுட்டேன் நான் உங்களை அண்ணா கூப்பிடலாமா கேட்டேன் தாராளமா கூப்பிடுங்கம்மா சொன்னாரு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சோம் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த மரியாதை இன்னும் ஜாஸ்தி தான் ஆச்சு எனக்கு நான் வந்து ஒரு மூணு விதமான தலைவர்களை பார்த்திருக்கேன் ஃபர்ஸ்ட் வகை வந்து எப்படியோ அதிர்ச்சிகமா ஏதோ ஒரு காரணத்தால அது சுயநலத்துக்காக கூட இருக்கலாம் அவங்க வந்து பொது சேவைக்கு மக்கள் சேவைக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் அதுல இருக்கிறது பொறுப்பையும் அதுல இருக்கிற நல்ல விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டு சுயநலத்தை விட்டு அந்த மக்கள் சேவைங்கிற பாதையில போகிற தலைவர்கள் ஒரு வகை வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும் நம்ம நல்லது பண்ணணும் நாட்டுக்கு நல்லது பண்ணணும் கொஞ்சம் அந்த பவரும் அந்த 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 லைம் லைட்டும் அது அவங்க தலைக்கு போய் அந்த ஒரு சின்ன ஒரு ஈகோ டெவலப் ஆகி ஒரு செல்ஃப் ஒப்சஷன் டெவலப் ஆகி ஒரு இடத்துல அந்த அந்த பிகர் பர்பஸ் போய் இது நான் நான்ங்கிற அகங்காரம் வந்து அந்த பாதையில இருந்து மாறி போற தலைவர்கள் அப்படியும் நான் பார்த்திருக்கேன் அவங்கள பார்த்தாலே நமக்கு அந்த வைப்ஸ் தெரியும் இன்னும் ஒரு வகை இருக்கு மக்கள் சேவை பண்ணணும் இதுதான் என்னோட நோக்கம் என்னோட லைஃப் வந்து இதுக்காக தான் என்னோட கொள்கைகள் என்னோட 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 எம்பிஷன் இல்ல என்னோட சித்தாந்தம் இதுதான் இதுல இதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிற ஒரு குறிக்கோளோட அதுக்காக தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டு அதுக்கான புஸ்தகம் படிக்கிறதாகட்டும் அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதாகட்டும் எல்லா விதத்திலையும் எக்யூப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பாதையில போய் அந்த பாதையில போகும்போது இன்னும் இன்னும் மக்கள் சேவை பண்ணணும் தான்கிற அந்த ஒரு செல்ஃப்லெஸ் ஆகி தான்கிற ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டு மக்களுக்காகவே வாழற தலைவர்கள் அந்த வகையான ஒரு தலைவர் தான் அண்ணா திருமா அவர்கள் அந்த ஒரு வாம்த் அந்த ஒரு ஈரம் அதுதான் என்ன அட்ராக்ட் பண்ணி நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியை நான் என்னோட எனக்கு டக்குன்னு அது கனெக்ட் ஆயிடுச்சு இப்போ இந்த விழாக்கு நான் வரும்போதே நான் வந்து டெய்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்றது தான் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங்கள் பலி சொல்லி தான் என்னோட ஒவ்வொரு மூச்சிலையும் அது உண்டு ஆனா பரவாயில்ல இங்க பல விஷயங்கள் எனக்கு எதிர என்னோட நம்பிக்கை எதிராக கூட இருக்கலாம் அதுல தப்பு கிடையாது ஐடியாலஜி மைட் பி டிஃப்ரெண்ட் பட் பர்சனல்லா நமக்கு எந்த எந்த வன்மமும் கிடையாது எந்த பகையும் கிடையாது நம்ம எல்லாமே கனெக்டட் தான் ஒரு ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தானே நம்ம எல்லாருமே we are all connected we are all one ஒரே ஒரு atom அந்த ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும் சோ அந்த ஒரு டீப் கனெக்ஷன் அது இருக்கிறதுனால தான் என்னால பல விஷயங்கள் நான் இங்க உட்கார்ந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எனக்கு எந்த விதமான கோபமோ எம்பராஸ்மெண்டோ ஒண்ணும் கிடையாது ஏன்னா பல விஷயங்கள் நான் டெய்லி பண்ணறது விஷயங்கள் அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோவம் வரல ஏன்னா அதையெல்லாம் தான் ஹியூமன் கனெக்ஷன்ஸ் ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை ஆன்மீகம் தேவை இல்லையா அததான் நான் அததான் நான் நம்புறேன் சொல்லி கொடுத்தது அதுதான் மனிதனோட அன்பை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது அந்த ஒரு சோ அதனால இந்த விழால கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பிகாஸ் அளவேல ஒரு சின்ன ஒரு ஒரு துளியுண்டு மை வீபிட் ஒரு பாசிட்டிவ் என்ன நம்ம எந்த சித்தாந்தத்துல சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம் ஆனா ஃபைனலி நம்ம எந்த பாதையில போனாலும் நம்மளோட நோக்கம் ஒண்ணா இருக்கணும் மக்கள் சேவை மக்களோட நலம் அதை தவிர வேற எதுவும் இல்ல எல்லாருக்கும் அதே उद्देशம்தான் ஆக்சுவலி ஒரு பக்கத்தை சார்ந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட பண்றது ரொம்ப ரொம்ப பெட்டர் என்ன மாதிரி பாத்தீங்களா பிளாக் அண்ட் ஆரஞ்சு ரெண்டும் போட்டிருக்கேன் ரொம்ப கஷ்டம் அது ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம் பிகாஸ் வி ஆர் சாஃப்ட் ஆகட்ஸ் பட் அதுல எல்லாம் அதெல்லாம் நான் பயப்படவே இல்ல ஏன்னா இந்த கனெக்ஷன் அதை விட பெருசா தெரிஞ்சது எனக்கு சோ ஒன்ஸ் அகேன் ஹாப்பி பர்த்டே அண்ணா மெனி மெனி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டே இந்த விழாவில் கலந்துக்க முடிஞ்சதுல நான் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன் உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்